இயேசு கிறிஸ்து பெரிய வெள்ளிக்கிழமை அன்று மரித்து மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில உயிரோடு எழுந்தார். அதற்கு இடைப்பட்ட காலத்திலே அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்ற ஒரு பெரிய கேள்விக்குறி அனைவருக்கும் இருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளலாம். சிலுவையிலே தொங்கும் பொழுதே அந்த கள்ளனை, மனம் திரும்பிய அந்த கள்ளனை பார்த்து சொல்கிறார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசில் இருப்பாய். ஆகவே பரலோகத்துக்கு பரதேசிக்கு சென்று, பரலோகத்துக்கு அல்ல பரதேசிக்கு சென்று அங்க இருக்கிற பரிசுத்தவான்களிடத்துல தன் செய்து முடித்த எல்லா காரியங்களையும், சாத்தானை ஜெயித்ததையும் சிலுவையில வெற்றி சிறந்ததையும் அறிவித்தார். பிறகு பாதாளத்துக்கும் சென்றார். 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனம், அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கும் பிரசங்கித்தார். ரட்சிக்கப்படாம போன அந்த ஆவிகளிடத்திலும் சாத்தானினுடைய பிள்ளைகளிடத்திலும் தன்னுடைய வெற்றியின் செய்தியை அவர் அறிவித்தார். மரித்த உடனே கூட, மரித்த பிறகு கூட அவர் ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டே இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். நாமும் அப்படியே எப்பொழுதும் அவருக்கு ஊழியம் செய்வோம். God bless you.